குடும்பத்திலும் சமுதாயத்திலும் பிறரோடு வாழ்கின்ற அந்த வாழ்விலே வெற்றி பெற வேண்டுமென்றால் ஏதோ ஒரு சிறிய பரிந்துரை. நாம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு அல்லது நம்மோடு பழகுகின்றவர்கள், வேலை செய்கின்றவர்கள், வாழுகின்றவர்களோடு நம்பிக்கை வைத்து அவர்களோடு பழகுகின்றோம். சில நேரங்களிலே ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த நம்பிக்கை தளர்வடைகின்றது, அவநம்பிக்கை அங்கே ஏற்படுகின்றது. அந்த சூழ்நிலையை நாம் எப்படி சமாளிப்பது? இதோ இங்கு ஒரு அழகான பரிந்துரை. ஒருவர் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையில் நெருக்கடி வரும்போது அவரை இன்னும் அதிகமாக அன்பு செய்யுங்கள். அப்போது உங்கள் நம்பிக்கை உறுதிப்படும். நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தேவையான மிக மிக அவசியமான ஒன்று. சிறப்பாக குடும்பத்திலே ஒருவர் மீது நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலே தளர்வு ஏற்படும் போது, நெருக்கடிகள் வரும்போது, அவநம்பிக்கை தலை தூக்குகின்ற போது அந்த மனிதர் மீது இன்னும் அதிகமாக நாம் அன்பு செலுத்தினால் அவர் மீது நமக்கு இருக்கிற நம்பிக்கை உறுதிப்படும். புனித பிரான்சிஸ் சலேசியார் என்பவர் கூட இப்படித்தான் அழகாக சொல்லுகிறார். யாரை நீங்கள் மன்னிக்க விரும்புகிறீர்களோ அவர்களை அதிகமாக அன்பு செய்யுங்கள் என்று. யாரோடு நீங்கள் தொடர்பு கொண்டிருக்க விரும்புகின்றீர்களோ அவர்களை அதிகமாக அன்பு செய்யுங்கள் என்று. எனவே அவநம்பிக்கைகள் தலை தூக்குகின்ற போது அந்த மனிதரை அதிகமாக அன்பு செய்யுங்கள். அப்போது நம்பிக்கை உறுதிப்படும், வெற்றியோடு நீங்கள் வாழ்வீர்கள்.